எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை நண்பர்களே, தோழர்களே, இன்றைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடைபெற்றிருக்கிற அந்த இரட்டை படுகொலை, பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் எல்லாவற்றையும், அதே போல மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்றிருக்கின்ற அரசு வழக்கறிஞர் நியமனம் முறைகேடு, இவை எல்லாவற்றையும் இன்றைக்கு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய பதிவாளர் அவர்களை சந்தித்தோம். தலைமை நீதிபதி அவர்களை சந்திப்பதற்காக நேரம் கேட்டிருந்தோம். ஆனால் நீதிபதி அவர்களை, தலைமை நீதிபதி அவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு இல்லை என்று சொன்னதனுடைய காரணமாக நாம் உயர்நீதிமன்றத்துடைய, மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை பதிவாளர் அவர்களை சந்தித்து நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் சொல்லியிருக்கிறோம். பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக நாம் எவ்வாறு போராடினோம், எப்படி நம் மீது மயிலாடுதுறை காவல்துறை அதிகாரிகள் அச்சுறுத்தினார்கள், அவமானப்படுத்தினார்கள், எப்படி நம்ம மீது வழக்குகளை பதிவு செய்தார்கள், எல்லாவற்றையும் நம்முடைய பதிவாளர் அவர்கள் ஒரு நீண்ட நேரம் நமக்காக ஒதுக்கி அந்த நிகழ்வுகளை எல்லாம் கனிவோடு கேட்டறிந்தார்கள். அவர்கள்ட்ட எல்லாத்தையும் நம்ம கொடுத்துருக்குறோம். அதனைத் தொடர்ந்து தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய உள்துறை செயலர் அவர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கான அந்த மனுவை கொடுத்திருக்கிறோம். நடந்த சம்பவங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறோம். இதில் அந்த பாலியல் வன்முறை சம்பவங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த பெண்ணுடைய அம்மாவை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து எழுதி வாங்கியிருக்கிறாங்கிற ஒரு செய்தியையும் நம்ம வந்து உள்துறை செயலர் அவர்களிடத்தில் பதிவு செய்திருக்கிறோம். பாலியல் வன்கொடுமைகளை அதிகாரிகள் மூடி மறைத்தாலும், பெற்றோர்கள் மூடி மறைத்தாலும், அந்த போக்சோ சட்டத்தின்படி குற்றம் என்கிற ஒரு விஷயத்தையும் உள்துறை செயலர்களிடத்தில் நம்ம எடுத்து சொல்லியிருக்கிறோம். அது மீண்டும் ஒரு விசாரணை செய்யப்படும் என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். அதே போல மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடைபெற்ற முட்டம் கிராமத்தில் நடைபெற்ற அந்த சாராய வியாபாரிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அரசு நிவாரணம் வழங்கணும் என்கிற ஒரு கோரிக்கையையும் முன்வைத்திருக்கிறோம். இதுபோல அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஒரு தவறான தகவலை அதிகாரிகளுக்கு, உயர் அதிகாரிகளுக்கு கொடுக்கறதுனால அங்க பாதிக்கப்படுகின்றவர்கள் அந்த எளிய மக்களாகத்தான் இருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கு உண்மை அந்த சம்பவங்களை எல்லாம் உயர் அதிகாரிகளுக்கு எடுத்து சொல்லி அந்த பாதிக்கப்பட்டிருக்கின்ற குடும்பத்திற்கு அரசு, மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர், மக்களுடைய பாதுகாவலராக இருக்கக்கூடிய நம்முடைய தளபதி அவர்கள் யார் எதை சொன்னாலும் கேட்காமல் ஒரு நீதி விசாரணை நடத்தி அந்த குடும்பத்திற்கு ஒரு நிவாரணத்தை வழங்கணும் என்கிற ஒரு செய்தியையும் நாம் சொல்லியிருக்கிறோம். தலைமை செயலர் அவர்களுடைய அவருடைய பிஏவை பார்த்து கொடுத்திருக்கிறோம். தனிச் செயலர், முதல்வர் முகவரினுடைய தனிச் செயலர், அதே போல தனிப்பிரிவினுடைய அதிகாரிகள் எல்லோரையும் பார்த்து நாம வந்து இன்னைக்கு மனு கொடுத்துருக்கிறோம். ஒரு போராட்டம் நடத்தணும்னு சொன்னாலும் காவல்துறை நம்ம அச்சுறுத்துறாங்க.
அதே போல அரசு வழக்கறிஞர் நியமனத்தில் ஏற்பட்ட முறைகேடுகளை தொடர்ந்து நம் மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய ஆட்சியர் இடத்துல 2 முறை மனு கொடுத்தோம். அதில் எந்த நடவடிக்கை எடுக்கப்படலை. நோட்டரி பப்ளிக் இல்லாமல் 2018 எடுத்த பிறகும் தொடர்ந்து அதை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதற்கான போர்டுகளை வைத்து சட்டத்திற்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இது எல்லோரும் கூட்டாக சேர்றாங்க. எஸ்பி, கலெக்டர், அரசு வழக்கறிஞர் இவர்கள் எல்லாம் கூட்டாக இணைந்து அந்த இரட்டை படுகொலை, அந்த பூம்புகார் காவல் நிலையத்தில் நடைபெற்ற அந்த இரட்டை படுகொலை, அந்த எஸ்சி எஸ்டி வழக்குகள், போக்சோ வழக்குகளில் இவர்கள் அந்த வழக்குகளை நடத்துகின்ற விதம் எல்லாவற்றையும் எடுத்து சொல்லியிருக்கிறோம். நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிற உறுதியை நம்முடைய நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தினுடைய பதிவாளர் அவர்களும், அதே போல தலைமைச் செயலகத்தினுடைய உள்துறை செயலர் அவர்களும், அந்த தனிப்பிரிவினுடைய அதிகாரிகள் எங்களிடம் ஒரு உறுதி கொடுத்திருக்கிறாங்க. இது எல்லாமே டிஜிபி அவர்களுக்கு அனுப்பியும், ஹோம் செக்ரட்டரி அவர்களுக்கு அனுப்பியும் ஒரு முறையான விசாரணை செய்யப்பட்டு இந்த மாவட்டத்தில் நடைபெற்ற அந்த முறைகேடுகள் உடனடியாக விசாரித்து தீர்க்கப்படும் என்கிற உறுதியை சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாமலும் நாம் வந்து உயர்நீதிமன்றத்தில் ரிட் ஃபைல் பண்றதுக்கான அத்தனை வேலையை செய்திருக்கிறோம். அந்த போராட்டம் நடத்துவதற்கு முன் அனுமதியும் கேட்டு நாம் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறோம். விரைவிலேயே ஒரு மக்கள் திரள் போராட்டத்தை மயிலாடுதுறை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இந்த மாவட்டம் குற்றமில்லாத மாவட்டமாகவும் இந்த மக்கள் அச்சமில்லாத அந்த ஒரு வாழ்க்கையை இந்த மாவட்டத்திலே வாழ்வதற்கு நாங்களெல்லாம் போற்றக்கூடிய, நாங்களெல்லாம் மதிக்கக்கூடிய, நாங்களெல்லாம் நம்பிக்கை வைத்திருக்கிற மக்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் இதற்கு ஒரு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் Shangamiththiran, தலைவர், நாம் மக்கள் இயக்கம்.